Hi friends, welcome back to our channel Toppers Education. இன்றைக்கி வந்து நம்ம எயித்து ஸ்டாண்டர்ட் எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்றில் இருக்கக்கூடிய கவிதை பேழை புத்தியை தீட்டு அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ நம்ம வந்து தொடர்ந்து வந்து புக் பேக் ஆன்சர் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஏற்கனவே இயல் ஒன்று இரண்டு பார்த்தாச்சு. இது வந்து மூன்றாவது இயலில் கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் நிச்சயமாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புதிதாக மாற்றியமைக்கப்பட்ட பாடப்புத்தகம். அதனால் ஓல்டு வீடியோஸை அதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இப்போ நியூ வீடியோஸ் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய நியூ டெக்ஸ்ட் பிரகாரம் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு போகிறோம். இது வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து போட்டித் தேர்வு எழுதக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக வந்து பயனுள்ள வகையில் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து இப்போ தமிழ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு ஜாபுக்கு போனாலும் தமிழ் கட்டாய தேர்வு எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதனால் அது வந்து மிஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. நமக்கு இருக்கக்கூடிய அந்த கவிதை பேழையில் புத்தியை தீட்டு அப்படிங்கிறது வந்து ஆலங்குடி சோமு அவர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு பாடல். ஸோ வாங்க அது வந்து ஒரு முறை ரீட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆலங்குடி சோமு, இந்த பாடலை எழுதியவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆலங்குடி சோமு. ஸோ இந்த பாடல் ஆசிரியர் கூட நமக்கு வந்து ஒரு வினாவாக தேர்வில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பாடலை வந்து ஒரு டைம் வந்து ரீட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து தேர்வுக்கு ரெடி ஆகுங்கிறவங்க வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணுறீங்களோ இல்லையோ ஒரு டைம் வந்து படிச்சுக்கிறது நல்லது, ஓகேங்களா? ஸோ கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு, ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு, உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு, மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகுமப்பா, இங்கே இருப்பது சில காலம் இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், இதை எண்ணிப்பாரு தெளிவாகும். எப்பவுமே பாடலில் வந்து நம்ம இந்த கடைசி வேர்டு வந்து கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு வந்து இயைபுல கேட்டுருவாங்க, ஓகேங்களா? ஸோ நமக்கு இந்த பெரிய பாடப்பகுதியில் வந்து இயைபு அதில் நமக்கு வந்து கொஷின் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கடைசியாக இருக்குது இல்லைங்களா, லாஸ்ட் லெட்டர் இயைபுன்னா இறுதியில் வரக்கூடியது. காலம், பாவம், லாபம், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஓகேங்களா, ரைட். இப்போ வந்து அதுக்கான விளக்கம் என்ன, அடுத்தடுத்து என்னங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். சொல்லும் பொருளும். தடம் என்றால் அடையாளம், அகம்பாவம் அப்படி என்றால் செருக்கு. இது வந்து கேட்கலாம் தேர்வில், அகம்பாவம்னா என்ன, செருக்கு, ஓகேங்களா? ஸோ இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எதுகை, எதுகை அப்படின்னா நமக்கு தெரியும், எதுகை மோனை இயைபு, ஓகேங்களா? ஸோ அதுதான் இப்போ பார்த்தோம். எதுகை அப்படின்னா இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை. கத்தியை, புத்தியை, இந்த செகண்ட் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இத்து இத்து ஒன் ஒன்ன மாதிரி இருக்குங்களா? ஸோ அது வந்து எதுகை, உங்களுக்கு தெரிஞ்சது தான். மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது.
மோனை. ஓகேங்களா? ஆத்திரம், அறிவு, மன்னிக்க, மாணிக்க, அது குறில் நெடில் வரலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. இயைபுன்னா அந்த இறுதி வந்து ஒரே மாதிரி சேம் சவுண்டில் முடியணும். தீட்டு, காட்டு, கொடு, விடு. ஓகேங்களா? ஸோ அந்த சேம் சவுண்ட் ரைமிங்காக வரணும், அதுதான் அது, வேற ஒன்றும் கிடையாது. அடுத்து வந்து ரொம்ப முக்கியமானது நூல்வெளி. ஆலங்குடி சோமு, இது வந்து ஒன் மார்க்கில் கேட்பாங்க நிச்சயமாக, இது வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஆலங்குடி சோமு திரைப்பட பாடல் ஆசிரியர் ஆசிரியராக புகழ்பெற்றவர். சிவகங்கை மாவட்டம், இவரோட ஊர் கேட்கலாம். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி. ஆலங்குடிங்கிறது நமக்கு தெரியும், பட் அது எந்த மாவட்டம்னு கூட சில டைமில் கேட்டுடலாம், அது வந்து பார்த்துக்கோங்க. சிவகங்கை என்னும் ஊரில் பிறந்தால் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது பெற்றவர். இவர் வாங்கின விருது கேட்கலாம். இவரது திரைப்படம் திரை இசை பாடல் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. ஸோ அது வந்து சினிமா பாடல் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா திரைப்பட பாடல் ஆசிரியர் எந்த மாவட்டம் அதை பார்த்துக்கோங்க, சிவகங்கை ஆலங்குடி. என்ன விருது வாங்கியிருக்காரு அப்படின்னா கலைமாமணி விருது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து மதிப்பீடு ஒன் மார்க்கு, கண்டிப்பாக மாணவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில டைம் வந்து போட்டித் தேர்வு எழுதுவங்களுக்கும் இதில் இருக்கக்கூடிய கொஸ்டினை டேரெக்டாக கேட்குறாங்க. பட் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் எக்ஸாம் டைமில் இது கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கூட இருந்துடும். ஒரு டைம் ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. என் நண்பர், ஃபர்ஸ்ட் கொஸ்டின், என் நண்பர் பெரும் புலவராக இருந்தபோதும் டேஷ் இன்றி வாழ்ந்தார். ஆப்ஷன் ஆ, அகம்பாவம் இன்றி வாழ்ந்தார். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கோயில் அப்பா என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். கோயில் அப்பா அப்படிங்கிறத பிரித்து எழுதணும் அப்படின்னு பார்த்தோம்னா கோயில் கூட்டல் அப்பா, ஆப்ஷன் இ. அடுத்து கொஸ்டின் நம்பர் த்ரீ பாருங்க. மூன்றாவது வினா, பகைவன் கூட்டல் என்றாலும் சேர்த்து எழுத கிடைப்பது. இது ரொம்ப சிம்பிள் தான், பட் நம்ம எக்ஸாமில் நம்ம மிஸ்டேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பகைவன் கூட்டல் என்றாலும் அப்படின்னா பகைவன் என்றாலும், பகைவன் என்றாலும். ஓகேங்களா? இன்னு கூட்டல் ஏ அது நேவா மாறிடும். சரிங்களா? இன்னு கூட்டல் ஏ நே, பகைவன் என்றாலும். ஓகேங்களா? ஸோ இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நயமறிக, இது நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கோம், அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நயமறிக புத்தியை தீட்டு பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை மோனை இயைபு சொற்களை எழுதுக. எதுகை அப்படின்னா நமக்கு தெரியும், இரண்டாம் எழுத்து கத்தி புத்தி. மோனைனா முதல் எழுத்து கா, கத்தியை, கண்ணியம், மறந்தவன், மறைந்தே. ஓகேங்களா? மோனை என்ன முதல் எழுத்து, எதுகை அப்படிங்கிறது எதிர் எழுத்து. மோனை முதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மோனை முதல், இது வந்து ஆதி காலத்து டெக்னிக் தான். இயைபு என்றால் இறுதி எழுத்து. திட்டு, காட்டு, வேலை கொடு, பாதை விடு. இந்த லாஸ்ட் லெட்டரெல்லாம் சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி முடியும், அதுதான் வந்து இயைபு. இயைபுனா இயைபுனா இறுதின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மோனைன்னா முதல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, எதுகைன்னா நமக்கு இரண்டாம் எழுத்து. சரிங்களா? அடுத்து குருவினா. குருவினால யாருடைய உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது? மன்னிக்க தெரிந்த மனிதன். மன்னிக்க தெரிந்த மனிதனுடைய உள்ளம் தான் மாணிக்கம் போன்றது. அடுத்து வந்து பகைவரிடம் நாம் நட நடந்து கொள்ள வேண்டிய முறை யாது? அன்பு காட்டுதல். பகைவரிடம் நாம் அன்பு காட்ட வேண்டும். அடுத்து வந்து சிறுவினா, புத்தியை தீட்டு வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுவன யாவை? திறமையை காட்ட வேண்டும், அறிவுக்கு வேலை கொடு, அமைதி காக்க வேண்டும், பகைவரிடம் அன்பு காட்ட வேண்டும், மன்னிக்கும் உள்ளம் மாணிக்க கல் போன்றது. இந்த லாஸ்ட் வேர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? மன்னிக்க உள்ளம், எதனுடைய உள்ளம் மாணிக்கம் மாதிரி இருக்குன்னு கேட்டாங்கன்னா மன்னிக்கக்கூடிய உள்ளம் தான் நமக்கு மாணிக்க கல் மாதிரி. இது வந்து ஒன் மார்க்லேயும் கேட்டிருக்காங்க, அதனால கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சிந்தனை வினா, அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த அளவுக்கு கிடையாது, ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது போன்ற அடுத்தடுத்த வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.